ஆமென்.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எங்கள் தாயும் தந்தையுமாகிய இறைவா, இது இங்கே கூடியிருக்கிற நாங்கள் எல்லோரும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த மகிமையான நாளில் எங்கள் கிராமத்தின் பாதுகாவலராக இருக்கின்ற புனித சவேரியாருக்கு விழா எடுக்கின்ற இந்த புனிதமான நாளில் ஒவ்வொரு நாளும் இந்த கிராமத்தையும் இந்த ஆலயத்திற்கு வந்து போகின்ற பிள்ளைகளையும் இந்த கிராமத்திலிருந்து வெளியிடங்களில் வசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சவேரியார் வழியாக பாதுகாத்து வருவதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். இதோ புனித சவேரியாருக்கு நன்றி சொல்லி விழா எடுக்கின்ற இந்த வேளையில் அன்பு ஆண்டவரே, இந்த தேரினை நிறைவாக நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த தேரோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் நினைத்து ஜெபித்து நம்பிக்கையோடு வேண்டி வந்த ஒவ்வொரு காரியங்களும் நிறைவேற நீரே அருள் புரிவீராக. இந்த தேரானது இந்த கிராமத்தின் வீதியிலே கடந்து போகும் பொழுது ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படவும், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரும் கஷ்டமும் நீங்கவும், மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் வாழவும் இந்த தேர் பவனி இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஒரு பவனியாக அமைய நீரே அருள் புரிவீராக. எனவே இந்த தேரை நீர் புனிதப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த அருமையான வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேளும் எங்கள் வல்லமையுள்ள நல்ல பிதாவே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் இந்த தேரையும் இந்த தேரோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த கிராமத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
இல்ல இல்ல.